நீ யோக்கியனா இருந்தேன்னா நீ CCTV footage கொடு, வாக்காளர் பட்டியலுடைய ஒரு டிஜிட்டல் வடிவத்தை கொடு. உண்மையாவே நீ சரியா இருந்திருக்கிறேன்னா நீ நிரூபி. அதை விட்டுட்டு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணு, ஒரு வாரத்தில் மன்னிப்பு கேளுன்னு சொல்றிய. திருடன்ட்டு எதுக்குடா rahul gandhi மன்னிப்பு கேட்கணும்?
இப்போ வந்து அனில்குமாரும் கேள்வி கேட்டிருந்தாங்க, நீங்க வந்து தேர்தல் வந்து பூத் ரூம்ல தானே நடத்துறீங்க, பாத்ரூம்ல நடத்தல அப்படின்னு.
எங்கள் மக்களுடைய வரிப்பணம். தேர்தல் ஆணையங்கிறது ஆகாயத்திலிருந்து கீழே இறங்கி வரல. இந்த டேட்டாவை எங்க இருந்து எடுத்த அப்படின்னு கேட்கறாங்க. யாரு? தேர்தல் ஆணையம். rahul gandhi ரொம்ப கூலா சொல்றாரு, உங்க டேட்டா தாயா. சிசிடி கேமராவில் 45 நாளைக்கு மேல நாங்க எதையும் வச்சுக்கிற மாட்டோம் ஓட்டு போட்டதை. ஏயா அப்படின்னு கேட்டா, பெண்கள் அந்தரங்கமாக வந்து ஓட்டு போடுகிறார்கள், ஓட்டு போடுறதுல என்ன கிஸ் பண்றாங்களா இங்க வந்து? ஐயா கஞ்சா அடிப்பாரா? ஐயா டெய்லிலாம் அடிக்க மாட்டாரு, ஒரு சின்ன ஒரு செட்டப் பண்ணிருக்காப்புல, அங்கே போகும்போது மட்டும்தான் அதை பண்ணுவாருப்பாங்கல்ல. ஒவ்வொரு பொய்யா சொல்றாங்க, உன்னை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் வரிசையா சொல்லிவிட்டு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியாங்கிறாங்க. bjp காரன் எல்லாம் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண தேவையில்லை, அவங்க எல்லாம் ஹரிச்சந்திரனுக்கு நேரடியா பிறந்தவங்க. மசால் வடைக்கு ஆசைப்பட்டு எலி மாட்டிக்கிட்டது மாதிரி தேர்தல் ஆணையம் மாட்டிக்கொண்டது. தேர்தல் ஆணையர்கள் பல இடங்களிலே விலை போயிருக்கிறான், பல செட்டில்மெண்ட் ஆகியிருக்கிறது. எல்லா கட்சிக்கும் வழக்கறிஞர்கள் அணி உண்டு. உலகத்திலேயே நீதிபதிகள் அணி இருக்கக்கூடிய ஒரே கட்சி வந்து பாஜக. போதையை போட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சா என்ன பண்ணுவாங்க? போதைப் பொருள் பயன்படுத்தினதுனால அவருக்கு நாங்கள் வந்து இது கொடுக்க முடியாது சொல்லுவாங்களா இல்லையா?
ரிஜெக்ட் பண்ணிடுவோம். ஆமாம் சார்.
இப்போ 65 லட்சம் வாக்காளர்களுடைய இது வந்து செல்லாது சொல்றீல, அவன் ஓட்டை வாங்கி எதுக்கு எம்பியா இருக்க?
ஆமாம் சார்.
நீ ராஜினாமா பண்ணணும் இல்லையா நியாயமா? சிசிடி கேமராவை முதலில் அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிற ஒரு திருடனுக்கும் சிசிடி கேமரா வந்து ஃபுட்டேஜை தரமாட்டேன்னு சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கும் என்ன வித்தியாசம்?
rahul gandhi அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தின் மேல பல குற்றச்சாட்டுகள் வந்து வச்சிருந்தாரு. அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் நேற்று வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
வடிவேலு ஜோக்கில் ஐயா என் கிணத்தை காணாம் ஐயா நான் ரெக்கார்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது மாதிரி அதாவது இந்திய அரசியலில் வாக்காளர் பட்டியலிலே ஒரு மாபெரும் குளறுபடி. 65 லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்குகிற போது கொஞ்சம் அதில் பாதி பேர் வந்து நீ அவங்க தேர்தல் ஆணையம் எந்த அடையாள அட்டையை கொடுத்தாங்களோ, election commission கொடுத்த அடையாள அட்டை செல்லாதுன்னு யாரு சொல்கிறா? எலெக்ஷன் கமிஷனே சொல்லுது. நம்ம ஒரு டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறோம், ஒரு 8 போடுறோம், போட்டால் நமக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸும் கொடுக்குறாங்க, ஆர்டிஓ கையெழுத்தும் போட்டு பச்சை எங்களை கையெழுத்தெல்லாம் போட்டு நமக்கு கொடுக்கும்போது இந்த லைசன்ஸ் இனிமேல் செல்லாதுங்கன்னு சொன்னால் அப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? ஆர்டிஓவே சொன்னார்னா எப்படி இருக்கும்?
அதிர்ச்சியா தான்.
அதிர்ச்சியா இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா சார்.
தேர்தல் ஆணையம் சொல்லுது, நான் கொடுத்த அட்டை செல்லாது. இந்த ஆதார் கார்டுன்னு ஒன்று இருக்கு, கண்ணின் கருவிழியை படம் பிடிக்கிறார்கள். கண்ணின் கருவிழி, நம்ம கருவிழி வந்து எப்படி இருக்கும்ட்டு கவிஞர்கள் பல கவிதைகள்லாம் எழுதியிருக்காங்க கண்களை பத்தி. கருவிழியை உள்ளுக்குள்ள போய் ஸ்கேன் பண்ணி படம் எடுக்குது. கை ரேகை, ரொம்ப பேர் திருட்டு வழக்குலாம் என்ன பண்ணுவான், உன் கை ரேகையை வைராம்பாங்க. ஏன்னா அது வந்து தடயவியல் நிபுணர்கள், ஃபோரன்சிக்னு சொல்லுவாங்க. தடயவியல் நிபுணர்கள் வந்து கைரேகை வந்து ஒருத்தனுக்கு இருக்கிற கைரேகை இன்னொருத்தனுக்கு கிடையாது.
இருக்காது.
அதன் அடிப்படையில் வந்து திருட்டு வழக்குகளை எவ்வளவோ வழக்குகளில் எத்தனையோ பேரை பிடிச்சிருக்கிறாங்க. இவங்க கைரேகையை வாங்கியிருக்காங்க நமக்கு. எதில்? ஆதார் அட்டைக்கு. கைரேகையும் செல்லாது. ஓ கண்ணு கருவளையமாக இருந்தாலும் சரி, நான் ஒத்துக்கிட்டா தாண்டி செல்லாது. உன் கண்ணு உன் கருவளையம் கிடையாதுங்கிறான், உன் கைரேகை கிடையாதுங்கிறான். சொல்றது யாரா? ஆதார் அட்டையை யார் கொடுத்தானோ அவனே சொல்றான். எல்லாமே செல்லாதுங்கிறான். சரி, எல்லாமே செல்லாது. ஏன் செல்லாது? ஒரு வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு 10க்கு 10 ரூம் இருக்குது, ஒரு சின்ன 500 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு இருக்குன்னு வச்சுங்க. மொத்தம் 69 பேர் அதில் குடியிருக்காங்கிறான். பாடியை கூட நீங்கள் அடுக்கி வைக்க முடியாது, 69 பாடியை சொல்கிறான். கூச்ச நாச்சம் இல்லாமல் சொல்கிறான். ஜீரோங்கிற அட்ரஸில் ரொம்ப பேர் குடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கடா குடியிருக்கிறாங்கன்னு கேட்டால் ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு அட்ரஸ் சொல்லிட்டாங்க ஏற்கனவே. rahul gandhi கழுத்து புடியா கேட்கிறாரு, எழுத்து புடியா கேட்கிறாரு, என்ன ஆச்சுன்னு கேட்கிறாரு. அவங்க பூரா பாலத்துக்கு கீழே படுத்து கிடக்குறாங்க. எந்த பாலத்துலடா படுத்து கிடக்குறாங்க? நம்ம வளர்ச்சி பெற்ற india, modi இன் india, டிஜிட்டல் india இருக்குல்ல, டிஜிட்டல் இந்தியாவில் தான் நம்ம எல்லாருமே பணக்காரன் ஆகிட்டோமே. பண மதிப்பு நீக்கம் என்னைக்கு பண்ணாங்களா அன்னைக்கு கருப்பு பணம்லாம் ஒளிஞ்சிருச்சு. ஒவ்வொருத்தன் அக்கௌண்ட்டில் வேற 15 லட்சத்தை போட்டாங்களா. இந்த 15 லட்சத்தை எடுக்காம கொஞ்சம் மகாராஜாக்கள் கால் மேலே கால் போட்டு பாலத்துக்கு கீழே போய் படுத்து கிடக்குறாங்க, சாக்கு கோணி பைய விரிச்சு. அந்த மகாராஜாக்களுக்கு எல்லாரும் நாட்டு மன்னர்கள் வேறையா, அவங்களுக்கு ஓட்டு உரிமை இருக்கான். அந்த மகாராஜாக்களுக்கு வீடு கிடையாது.
வீடு இருக்கவங்களுக்கு தான் வந்து ஓட்டுரிமை இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இவங்களுக்கு எப்படி அந்த ஓட்டுரிமை கொடுத்தாங்க?
இல்லை இல்லை, தேர்தல் ஆணையம் என்ன சொல்றான்னா எல்லாருக்குமே ஓட்டுரிமை இருக்கு, பாலத்துக்கு கீழே படுத்து கிடக்கிறவனுக்கு ஓட்டுரிமை இருக்கு. நான் சொல்லலை, தேர்தல் ஆணையம் சொல்றான். சொல்லிவிட்டு இவனே ஒரு அட்ரஸை கிரியேட் பண்றான். இப்போ உங்க பேர்ல இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஒரு 5 பேர் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டை விட்டு தூக்கிட்டாங்க. அந்த 5 பேர் யாரான்னு போய் இந்த rahul gandhi தேடி அந்த 5 பேரையும் கூட்டிட்டு போய் 5 பேருக்கு 5 டீ ஆர்டர் பண்ணி இறந்தவர்களோடு தேநீர் குடித்து கொண்டிருக்கிறேன் ஒரு போட்டாவை போட்டார். செத்தவன் கூட டீ குடிக்கிறாங்களா? பல பேருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இந்த பேய் படத்துல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பேய் நம்ம மாதிரியே பேசுதுடா, சிரிக்குதுடா, காலை காணாம்டா அப்படிம்பாங்கல்ல. வாக்காளர் அடையாள அட்டையில ஆளை காணாம், காலை காணாங்கிறது அல்ல, ஆளையே காணாம். லிஸ்ட்டை தூக்கிட்டாங்க.
அப்படின்னா தேர்தல் ஆணையம் தில்லு முள்ளு செய்கிறான். 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டு இப்போ என்ன பண்ணுறான்னா, பாதி பேர் ஆளை காணாங்கிறான், கொஞ்சம் பேர் இறந்துட்டாங்கிறான். இறந்தவங்க கூட இருந்தாலும் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. யார்? எதிர்கட்சி தலைவர் rahul gandhi டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு.
rahul gandhi அவர்.
கொஞ்சம் பேரை காணாங்கிறான், கொஞ்சம் பேர் பாலத்துக்கு அடியில் படுத்து கிடக்கிறான். பயங்கரமாக பொய் சொல்கிறாங்க. இந்த பொய்யை எங்கே, இந்த டேட்டாவை எங்கேருந்து எடுத்த அப்படின்னு கேட்குறாங்க. யாரு? தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையம்.
rahul gandhi ரொம்ப கூலா சொல்றாரு, உங்க டேட்டா தாயா, உங்க தரவு தான் அப்படின்னு. சிசிடி கேமராவில் 45 நாளைக்கு மேலே நாங்கள் எதையும் வச்சுக்கிற மாட்டோம் ஓட்டு போட்டதை அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்கிறான். ஏயா அப்படின்னு கேட்டால், பெண்கள் அந்தரங்கமாக வந்து ஓட்டு போடுகிறார்கள். ஓட்டு போடுறதுல என்ன கிஸ் பண்ணுறாங்களா? இங்கே வந்து லவ்வர்லாம் கூட்டு வந்து கிஸ் பண்ணுவாங்களா ஓட்டு போடுற இடத்துல? அதில் என்ன அந்தரங்கம் இருக்குது? அது என்ன அந்தரங்கத்துக்கு என்ன இருக்குது? இப்போ பூங்காலையெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு ரெண்டாக திரியிறாங்க. அதில் வேணா சிசிடி கேமரா வச்சா அந்தரங்கம் பாதிக்கப்பட்டு விட்டது, ஆளை மாற்றும் போது சிக்கலாகி போயிடும். சிசிடி கேமரா வச்சு இந்த பொண்ணு இந்த வேற பையனோட லவ் பண்ணிட்டா, அந்த பையன் அந்த பொண்ணை கழட்டி விட்டான்னு தெரிஞ்சு போயிடும் சொல்லலாம். அந்தரங்கத்துக்கு தேர்தல் ஆணையத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஓட்டு போட வர்றவன் லிஸ்ட்டை படித்து பார்த்து பட்டன் அமுக்கிறதுன்னு வர்றேன் தேர்தல் ஆணையத்தில். அது அந்தரங்கமானது, நான் வெளியிட மாட்டேன், பெண்களின் அந்தரங்கங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு யார் சொல்றா?
தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. எவ்வளவு பொய், ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு 100 பொய் சொல்றதுன்னு சொல்லுவாங்கல்ல. சில பேர் சொல்லுவாங்க, இந்த பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்குறதுல எல்லாம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உண்மையை சொன்னால் கல்யாணம் ஆகாதுங்கிறதுக்கு சில டுபாக்கூர் வேலையை பார்ப்பாங்க.
ஆமாம் சார்.
என்ன மாப்பிள்ளை ஏதாவது பழக்க வழக்கங்கள் எப்படி வெத்தலாக்கெல்லாம் ஏதாவது போடுவாரா? ஐயா எல்லாம் போட மாட்டார், என்னைக்காவது ஒரு நாள் சரக்கு அடிக்கிற அன்னைக்கு போடுவார் அப்படின்னா. சரக்கு அடிப்பாரா? ஐயையோ டெய்லி அடிக்க மாட்டார், வேற ஏதாவது இந்த கஞ்சா கஞ்சா போடும்போது சேர்த்து ஒரு நாள் அடிப்பார். ஐயய்யா கஞ்சா அடிப்பாரா? ஐயா டெய்லிலாம் அடிக்க மாட்டார், ஒரு சின்ன வீடு செட்டப் பண்ணியிருக்காப்புல, அங்கே போகும்போது மட்டும்தான் அதை பண்ணுவாருப்பாங்கல்ல. ஒவ்வொரு பொய்யா சொல்றாங்க.
ஒரு பொய்க்கு ஒரு பொய் பொய்.
உன்னை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய், இன்னும் மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய், வரிசையா சொல்லிவிட்டு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியாங்கிறாங்க. bjp காரன்லாம் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண தேவையில்லை, அவங்க எல்லாம் ஹரிச்சந்திரனுக்கு நேரடியாக பிறந்தவங்க, அவங்கெல்லாம் வந்து பெரிய உத்தமர்கள், உத்தம சீலர்கள் அவங்க அத்தனை பேருமே. rahul gandhi மட்டும் உத்தமர் கிடையாது. ஏன் உத்தமர் கிடையாது? அவர் எதிர்கட்சியில் இருக்கிறார், அதிகாரத்தில் இல்லை, அதனால அவர் உத்தமர் கிடையாது. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்றான்? பண்ணுன தில்லு முள்ளு பூரா இவன் பண்ணியிருக்கான், மன்னிப்பு யாரு கேட்கணும்? ஒரு திருட்டு பேரை பிடிச்சிட்டு வர்றோம். தேர்தல் திருடர்கள்னு நாம தேர்தல் ஆணையத்தை வந்து செல்லமாக rahul gandhi அழைக்கிறாரு. யார் மன்னிப்பு கேட்கணும்? தவறு செய்தவன் தானே மன்னிப்பு கேட்கணும்.
ஆமாம்.
rahul gandhi யை மன்னிப்பு கேளுங்கிறான்.
இப்போ இவங்க ஏன் இந்த குளறுபடியை பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க. இப்போ ஒரு இஸ்லாமியர் பகுதி இருக்கு, அவன் ஒருத்தன் கூட bjpக்கு ஓட்டு போட மாட்டான், போட மாட்டான்ல, போடவே மாட்டான். உடனே உங்களுக்கு வேலூர் இப்ராஹிம் ஞாபகம் வரக்கூடாது. அவன் அந்த அந்த கெட்டப்பில் அலைகிற ஒரு நடிகன், ரியல் ஆர்டிஸ்ட் அவன். அது மாதிரி ஆளுங்க இருக்கிறாங்க. ஒரிஜினலாக வந்து இஸ்லாமியர்கள் யாருமே bjpக்கு ஓட்டு போட மாட்டான், கிறிஸ்டின்ஸும் ஓட்டு போட மாட்டான். ஏன்னா கர்த்தர் எல்லா பாவங்களையும் மன்னிப்பாரு, இவங்களை மன்னிக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா மணிப்பூர்ல அவங்க தேவாலயத்தை உடைச்சிருக்காங்க, பெண்களை நிர்வாணப்படுத்தி இருக்கிறாங்க, பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. கொடூரங்களினுடைய உச்சத்துல கர்த்தரால மன்னிக்க முடியாத மா பாவிகளா இருக்காங்க பல பேர். அதனால தேவாலயத்தை உடைச்சாங்கன்னா அவன் வந்து ஓட்டு போட மாட்டான். அப்ப இவங்களுக்கு எதுக்கு ஓட்டு அப்படின்னு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, அந்த ஓட்டு லிஸ்ட்டை இல்லாம பண்றது. அதே மாதிரி ஆமா, அதே மாதிரி இப்போ நீங்க ஒரு ஏரியாவில் வந்து ரொம்ப வலிமையா வந்து சில ஓட்டு வங்கி தெரியும்.
இவங்களுக்கு எதிராக இருக்கவங்க எல்லாருமே வந்து தூக்கிறது
சில ஊர்ல வந்து சொல்லுவான், டேய் இது டிஎம்கே கோட்டடா அப்படிமா. சில ஊர்ல, எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குது, மானாமதுரை பக்கத்தில் ஒரு 2 கிராமம் இருக்குது, கீழமேல்குடி இந்த மாதிரிலாம் ஊரில் இருக்குது. அந்த கிராமங்களில் சொல்லுவாங்க, இது கம்யூனிஸ்ட் கோட்டைப்பா, வேற யாரும் ஒத்த ஓட்டு கூட போட மாட்டாங்க வேற கட்சிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லையுமே இது எங்கள் கோட்டைங்கன்னு சொல்கிறெல்லாம் இருக்கான் இருக்கு.
இருக்கு. இப்போ அந்த மாதிரி இருக்கு எல்லா இடத்துலயுமே.
சில பகுதிகளில் சில ஓட்டு வந்து அப்படியே விழுகும்.
ஆமா.
இப்போ தலித் ஓட்டுகள் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ திருமாவளவன் பகுதினா அது அப்படி ஓடு, அந்த அந்த ஓட்டு பூரா அங்கே தானே வரும். இப்போ திண்டிவனம் இருக்குது, பாமகவில் வந்து வந்து ராமதாஸ் ஐயாவுக்கு தான் நான் ஓட்டு போட சொல்கிறேன் இருப்பான் இல்லையா, நான் வந்து மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடுவேன் சொல்லுவோம்லாம் இருப்பான் இல்லையா.
ஆமா.
அப்போ இந்த மாதிரி என்ன செய்யறதுன்னா, பாஜகவுக்கு யாரெல்லாம் வந்து ஓட்டு போட மாட்டானா அவன் லிஸ்ட்டை பூரா தூக்குடான்ட்டாங்க. தூக்கிட்டு இல்லாத லிஸ்ட்டை சேர்க்குறாங்க அந்த லிஸ்ட்டுக்கு போலாம். இப்போ இது வந்து இப்போ அவர் என்ன கேட்குறாரு rahul gandhi, தேர்தல் ஆணையத்தில் டிஜிட்டல் டேட்டாஸ்லாம் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்க முடியாது. சிசிடி ஃபுட்டேஜ் கொடுங்கன்னா அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, நான் தரமாட்டேன்.
அந்த CCTV footage கேட்கும்போது தான் வந்து தேர்தல் ஆணையம் ஒரு பதிலடி கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து அனில்குமாரும் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்க வந்து தேர்தல் வந்து பூத் ரூம்ல தானே நடத்துறீங்க, பாத்ரூம்ல நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேலி கிண்டலா வந்து அவரும் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. பிரகாஷ் ராஜும் வந்து அதுக்கு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதாங்க அவங்களுக்கு என்னன்னா, ஏன் ஃபுட்டேஜை வந்து அழித்து விடலாம் என்பதற்கு சிறப்பு இதை வந்து ஒரு விதியை வந்து அவங்க ஏற்கனவே உருவாக்கிட்டாங்க, உருவாக்கி அழிச்சிட்டாங்க. அதாவது இவங்க செஞ்ச தகுடு திட்டம் எங்கே முதல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, தேர்தல் ஆணையத்தில் 3 பேர் முதன்மையானவர்கள், முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க 3 பேர். யாருன்னா நாட்டின் பிரதமர், எதிர்கட்சி தலைவர். இப்போ 2 பேரும் ஆளுக்கு ஒரு கட்சியில் இருப்பாங்களா? இப்போ congress ஆட்சியில் இருக்குன்னா இன்னொரு கட்சி எதிர்கட்சியாக இருக்கும், இப்போ bjp மாதிரி ஒரு கட்சி எதிர்கட்சியாக இருக்கும். அல்லது பாஜக ஆளுதுன்னா இப்போ congress எதிர்கட்சி, rahul gandhi இருக்கு. இது 2 பேரும் போக இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகளிலே ஒருவர் தேர்தல் ஆணையத்தினுடைய முதன்மை பொறுப்பாளராக ஏற்கனவே இருந்தாங்க. அது தூக்கிட்டாங்க அதை. ஏன்னா அவர் கட்சி சார்பற்றவர். கட்சி சார்பற்றவர் என்ன பண்ணுவார்? கேள்வி கேட்பார்ல, ஏதாவது முறைகேடு நடந்தா. ஏற்கனவே ஒரு தேர்தல் ஆணையர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். ஏன்னா அவருக்கு முன்னாடியே தெரியுது, தில்லாலங்கடி வேலை பார்க்க போகிறாங்க, திருட்டுத்தனம் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஏற்கனவே ஒரு தேர்தல் ஆணையர் ராஜினாமா பண்ணிட்டார். இப்போ ஒவ்வொன்றா கிணறு வெட்ட பூதம் கிளம்புறது மாதிரி ஒவ்வொன்றா கிளம்புது. இப்போ rahul gandhi என்ன செய்கிறாருன்னா நடைபயணம் தொடங்குறார்.
bihar க்கு.
கொஞ்சம் கிலோமீட்டர் கிடையாது, 1300 கிலோமீட்டரில் பாட்னாவிலே போய் முடிய போகிறது என்று சொல்லி ஒரு பயணத்தை, ஒரு விழிப்புணர்வு பயணத்தை தொடங்குறார். இப்போ மசால் வடைக்கு ஆசைப்பட்டு எலி மாட்டிக்கிட்டது மாதிரி தேர்தல் ஆணையம் மாட்டிக்கொண்டது.
ஆமாம் சார்.
தேர்தல் ஆணையர்கள் பல இடங்களிலே விலை போயிருக்கிறான், பல செட்டில்மெண்ட் ஆகியிருக்கிறது. எல்லா கட்சிக்கும் வழக்கறிஞர்கள் அணி உண்டு, மருத்துவர் அணி உண்டு. உலகத்திலேயே நீதிபதிகள் அணி இருக்கக்கூடிய ஒரே கட்சி வந்து பாஜக. இந்த மாதிரி தீர்ப்பு சொல்லு உனக்கு கவர்னர் போஸ்டிங் தரேன், இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்லு உனக்கு எம்பி போஸ்டிங் தரேன்னு நீதிபதிகளையே ரகசியமாக விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு செட்டப்பை பண்ணி இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைசி மனிதனுடைய ஒரு நம்பிக்கை, கடைசி நம்பிக்கையாக இருக்கிறது எதுன்னா நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டுறது தான்.
நீதி
என் வீட்டை ஒருத்தன் அபகரிச்சிட்டான், என் வாழ்க்கையை ஒருத்தங்க வந்து ஏமாற்றிட்டான், எனக்கு நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி நீதி பெற முடியும் நம்பினோம்னா கட்சிக்காரனாக வந்து இருக்கிறவன் தான், வழக்கறிஞராக இருக்கிறவன் தான் நீதிபதி ஆகிறான். நீதிபதி மீண்டும் வழக்கறிஞராக ஆக முடியாது, ஆகக்கூடாது.
ஆக முடியாது.
ஜட்ஜாக இருக்கும் போதே ஒரு சைடாக பேசக்கூடாது வழக்கறிஞர் மாதிரி. ஆனால் இங்கே எல்லாமே தலைகீழாக மாற்றிட்டாங்க. தேர்தல் ஆணையத்தின் முறைகேட்டின் வழியாகத்தான் மீண்டும் வந்து modi பிரதமர் ஆகியிருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை rahul gandhi முன்வைக்கிறாரு. இப்போ 65 லட்சம் வாக்காளர்களுடைய இது வந்து செல்லாது சொல்றையில, அவன் ஓட்டை வாங்கி எதுக்கு எம்பியா இருக்க, நீ ராஜினாமா பண்ணணும் இல்லையா நியாயமா?
ஆமாம் சார்.
இப்போ நம்ம ஒரு ஓட்ட பந்தயத்தில் போகிறோம், ஒருத்தன் போதையை போட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சா என்ன பண்ணுவாங்க? அவர் போதைப் பொருள் பயன்படுத்தினார் அப்படின்னா அவருக்கு ஆட்ட நாயகனாக அவரை வந்து சாம்பியனாக செலக்ட் பண்ணுவாங்களா? விதிகளை வந்து அவர் மீறிட்டார், அதனால் அவருக்கு வந்து போதைப் பொருள் பயன்படுத்தினதுனால அவருக்கு நாங்கள் வந்து இது கொடுக்க முடியாது சொல்லுவாங்களா இல்லையா?
ரிஜெக்ட் பண்ணிடுவோம். ஆமாம் சார்.
அப்போது ஒரு விளையாட்டு போட்டிக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச நேர்மையை கூட ஒரு தேர்தல் ஆணையத்தின் வழியாக பதவிக்கு வருகிறவர்கள் உருவாக்க முடியலைன்னா அது என்ன ஜனநாயகம்? ஜனநாயகம் எது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு? சர்வாதிகாரத்துக்கு எதிராக தானே ஜனநாயகம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இப்போ ஜனநாயகத்தினுடைய வடிவத்திலேயே ஒரு சர்வாதிகார ஆட்சி அவர்கள் நிலைநிறுத்த நினைக்கிறாங்கன்னா இது வந்து நம்ம எங்கே போய் முறையிடுறது? இந்த ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இப்பொழுது உருவாகியிருக்கிறது. ஜனநாயகத்துக்கு ஒரு பேர் ஆபத்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த rahul gandhi தட்டி கேட்கிறார்.
ஆனால் நியாயமாக பார்த்தா என்ன செய்திருக்கணும்னா, தேர்தல் ஆணையம் இந்த திருட்டுத்தனத்தை செய்வது அப்படிங்கிற சந்தேகத்தை முதல்ல எப்படி யோசிச்சாங்கன்னா, மிஷினில் தான் ஏதோ செய்கிறாங்க, மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்திலே தான் இந்த மோசடி நிகழ்கிறது என்று நினைக்கும் போது சில பேர் சொன்னால் மனுஷன் தாயா தப்பு பண்ணுவான், மிஷின் தப்பு பண்ணாது, ஹியூமன் எரர் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும் எப்போவுமே. மிஷின் வந்து கால்குலேட்டர் வந்து கணக்கை தப்பாக போடாது. கால்குலேட்டர் ரிப்பேர் ஆனால் போடணும், அப்படியே நார்மலாக வந்து அது கணக்கை தப்பாக போடாது. ஆனால் மனுஷன் தான் என்ன பண்ணுவான்னா கள்ள கணக்கு எழுதுவேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இப்போ தான் வந்து rahul gandhi வெளிப்படைந்து கர்நாடக தேர்தல், அதே மாதிரி மகாராஷ்டிரா தேர்தலில் என்ன நடந்துச்சு? அங்கே இருக்கக்கூடிய 49 தொகுதிகளில் 30 தொகுதிகளில் வந்து இந்தியா கூட்டணி, congress கூட்டணி வெற்றி பெற்றது. திடீர்னு பார்த்தா அடுத்து நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் ஒரு 5 சட்டமன்ற தொகுதிகள் இணைந்தால்தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி வரும். அப்போ அவங்க 30 தொகுதி வென்றார்கள் என்றால் 150 சட்டமன்ற தொகுதிகளே வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் இருப்பதாக அர்த்தம். வெறும் 6 மாசத்துக்குள்ள அரசியலில் எந்த மாற்றமுமே நிகழாதப்ப மொத்தமே 50 தொகுதி தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ 150 தொகுதி ஜெயிக்க வேண்டிய வாய்ப்புள்ள இடங்களிலே 100 தொகுதிகள் எப்படி காணாமல் அடிக்கப்பட்டது அப்படின்னு தேட போகும்போது தான் இந்த தகவல் அவங்க தெரியுது. ஏற்கனவே கர்நாடக தேர்தல்லையுமே கூட அவங்க செக் பண்ணியிருக்காங்க என்ன மாதிரி மோசடிகள் நடக்கிறதா இல்லையானா. ஒரு 6 மாத கால ஆய்வுக்கு உட்படுத்தி தான் rahul gandhi வந்து இதை சில பேர் சொல்கிறாங்க, இதை முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கணும், கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் மாதிரி இவர் 3வது முறை ஆட்சிக்கு வந்த பின்னாடி கண்டுபிடிச்சி நம்ம இந்த ஆட்சியினுடைய துயரத்தை இன்னும் 4 வருஷம் அனுபவிக்கணும். rahul gandhi லேட்டாக முழிச்சுக்கிட்டாரு, கொஞ்சம் முன்னாடியே முழிச்சிருந்தா இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிறாங்க.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக வெற்றி பெறுது, அதே மாதிரி கேரளால வந்து கம்யூனிஸ்ட் வெற்றி பெறாங்க, மற்ற எதிர்கட்சிகளும் வந்து வெற்றி பெறாங்க. அப்போ வந்து பாஜகவை மட்டும் எப்படி வந்து தேர்தல் முறைகேடு வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசலாம்.
இல்லை, பாஜக தேர்தல் முறைகேடு பண்ணுகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தில் அவர்களுக்கு எங்கெல்லாம் செல்வாக்கு இருக்கிறதோ அந்த மாநிலங்களிலே இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டிலே அவர்கள் ஒரு சிறு கட்சியாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்கிற வரிசையிலே அவர்கள் இல்லை, ஒரு 3வது 4வது இடத்திற்கு கீழே இருக்கிறார்கள். அதனால இங்கு முறைகேடு செய்கிற போது இங்கு வாக்காளர் பட்டியலை முதன்மை சரிபார்க்கக்கூடிய பூத் ஏஜென்ட்டு இங்கே ஒவ்வொரு தேர்தல் பொறுப்பாளர்களும் கண்காணிப்பாக இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட வட இந்திய வாக்காளர்கள் பல பேரை கோயம்புத்தூர்ல எல்லாம் சேர்த்ததுனால தான் வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றார்கள். நாடறிந்த ஒரு மிகப்பெரிய உலக நாயகன் என்று வர்ணிக்கப்பட்ட கமலஹாசன் வானதி சீனிவாசன்ட்ட 2000 வாக்குக்கு கீழான ஒரு சிறிய வித்தியாசத்தில் தானே தோற்று போனாரு.
நான் கூட வேடிக்கையாக சொல்கிறது உண்டு, கமலஹாசன் படத்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக டிக்கெட் கிடைக்காம வந்து க்யூவில் நின்றுருக்கக்கூடிய, ஏன்னா இப்போ தான் ஆன்லைன் டிக்கெட்டு, முன்னாடிலாம் க்யூ தான். வானதி சீனிவாசன் ஏதாவது ஒரு முறையாவது டிக்கெட் கிடைக்காம திரும்பி போயிருப்பாங்க வீட்டுக்கு. அவர் நினச்சிருப்பாங்களா உலகநாயகனை வந்து ஒரு நாள் நம்ம தோற்கடிப்போம்னு? நினச்சிருக்க மாட்டாங்க. அப்போ தோற்கடிக்க முடியுதுன்னா என்ன காரணம்னா, அங்கும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வட இந்திய வாக்காளர்களை கொஞ்சம் கொஞ்சமாக இன்சர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கு தமிழ்நாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா பீகாரிகள் வந்து ஏறத்தாழ வந்து தமிழ்நாடு முழுக்க 6.5 லட்சம், 6.5 லட்சம் பேர் இருக்காங்க. சென்னைக்குள்ள மட்டும் 3.5 லட்சம் பேர் இருக்கான். எங்கே போனீங்கனாலும் நீங்கள் டீ கடைக்கு போனீங்கன்னா அவன் தான் கேட்குறான் நம்மகிட்ட என்னென்னு. நம்ம ஒரு பாஷையில் பேசுகிறோம், அவன் ஒரு பாஷையில் பேசுகிறான். ஒரு சாடை மாடையில் டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஹோட்டல்லையும் வேலை செய்கிறாங்க எல்லா இடத்துலையும். அப்போ தமிழ்நாடு முழுக்கவே 2011 ஒரு கணக்கெடுப்பு நடத்துனாங்க. அந்த கணக்கெடுப்பில் ஏறத்தாழ 35 லட்சம் பேர் தமிழ்நாட்டிலே வந்து வட இந்தியர்கள் குடியேறி இருக்கிறான். இவனுக்கு பூரா வாக்காளர் பட்டியலில் சேர்த்தாங்கன்னா 2011லேயே 35 லட்சம் பேர்னா 2025 2 மடங்காக கூடியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறைந்தபட்சம் 70 லட்சம் பேர் உள்ளே வந்திருப்பாங்க. அப்போ 10% ஓட்டு சதவீதம் வந்து அவர்கள் வட இந்தியர்கள் தீர்மானிக்கக்கூடிய இடம் வந்துருச்சுன்னா தமிழ்நாட்டிலே மும்மொழி கொள்கை கூடாது என்று திமுக போராடி கொண்டிருக்கல, அவன் எங்களுக்கு இந்தி வேணும்டான்றான். இப்போ அவனை தாஜா பண்ணுறதுக்கு ஓட்டு போடுறேன். எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாங்கடையாக ஏற்கனவே விழுந்துருவார். தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலையெழுத்தையே கூட வாக்காளர் பட்டியலின் வழியாக இவர்கள் தலைகீழாக மாற்றிவிட முடியும்.
மாத்துவாங்க.
அந்த ஆபத்து இருக்கிறது. அதனால தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடி நிறுத்தப்படாவிட்டால், தமிழ்நாடு விழிப்போடு இருக்கிறது, கேரளா விழிப்போடு இருக்கிறது, அதனால தான் ஜெயிச்சிருக்காங்க. விழிப்போடு இல்லைன்னா இங்கேயும் அந்த வேலையை பூரா பார்த்துருப்பான்ல. அதனால ரொம்ப கவனிப்பாக கண்காணிப்பாக இருக்க வேண்டியிருக்கிறது. எல்லாரையும் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார்னு நம்பணும் நம்ம. ஆனால் உண்மையிலேயே கண்காணிப்பு கேமரா தான் நம்ம எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த கண்காணிப்பு கேமராவை நீங்கள் ஒரு திருடன் உள்ளே போகிறேன்னு வச்சுங்க, அவன் செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன தெரியுமா? ஒரு ஏடிஎம் மிஷினை தூக்க போகிறேன்னு வச்சுங்க, ஒரு ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு கேமரா எங்கே இருக்கோ அங்கே ஒரு கல்லை விட்டு அடிச்சிருவான்.
வெயிட் பண்ணு.
சிசிடி கேமராவை முதலில் அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிற ஒரு திருடனுக்கும் சிசிடி கேமரா வந்து ஃபுட்டேஜை தரமாட்டேன்னு சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கும் என்ன வித்தியாசங்கிறத தான் rahul gandhi கேட்டுக்கிட்டே இருக்கார். எதுக்குடா ஆதாரத்தை அழிக்கிறீங்க, தடயங்கள் அழிக்கிறீங்க? நீ யோக்கியனா இருந்தேன்னா, யோக்கியனுக்கு இருட்டில் என்னடா வேலைன்னு கேட்டாங்க இல்லை, அது மாதிரி நீ யோக்கியனா இருந்தேன்னா நீ சிசிடி ஃபுட்டேஜை கொடு.
வாக்காளர் பட்டியலுடைய ஒரு டிஜிட்டல் வடிவத்தை கொடு. ஓப்பன் மைண்டடா இருந்து நீ உண்மையாவே நீ சரியா இருந்திருக்கிறேன்னா நீ நிரூபி. அதை விட்டுட்டு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணு, ஒரு வாரத்தில் மன்னிப்பு கேளுன்னு சொல்றிய. திருடன்ட்டு எதுக்குடா rahul gandhi மன்னிப்பு கேட்கணும்? எங்கள் மக்களுடைய வரிப்பணம். தேர்தல் ஆணையங்கிறது ஆகாயத்திலிருந்து கீழே இறங்கி வரல, அது பெரிய அதிகாரமிக்க அமைப்பு என்று சொல்லிக் கொள்ளலாம். மக்களுடைய வரிப்பணத்துல தான் எல்லா அதிகார அமைப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நீ வந்து rahul gandhiயை பார்த்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்கிற, ஒரு நாள் கூட bjp காரனை பார்த்து நீ சொன்னதே கிடையாது. அதனால தேர்தல் ஆணையத்தில் வந்து நடவடிக்கை எடுத்திருந்தா பிரதமராகவே போட்டிட்டு இருக்க முடியாது. அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் அவ்வளோ பொய்கள் சொன்னார். தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எல்லாம் திருடைங்க, இங்கே வந்து எங்கள் கோவிலில் இருக்கக்கூடிய சாவியை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு கூட பல இடங்களில் பேசினார். அப்போ பல மத பிரச்சாரங்களுக்கு, மத வெறுப்பு பிரச்சாரங்களை பேசினார். அதெல்லாம் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கை எடுக்கலையே. அப்போ அவர்களுக்கு ஊதுகுழலாக, பாஜகவினுடைய ஊதுகுழலாக தேர்தல் ஆணையம் திகழ்கிறது என்பதுதான் உண்மை.
செயல்படு.
அது ரொம்ப தாமதமாக விழித்து கொண்டிருக்கிறோம். இனிமேல் தவறு நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தேர்தல் ஆணையத்திற்கு rahul gandhi வைக்கிற கோரிக்கை.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பார்க்கறதுக்கு நன்றி சார்.